திருச்சிற்றம்பலம். இருந்தாடும் அழகர். கண்ணனார் பொய்ச்சூள் கடைப்பிடித்தோ? தென்புலத்தார் அண்ணலார் அஞ்சுவரென்று அஞ்சியோ? விண்ணோர் விருந்தாடும் ஆரூரா! மென்மலர்த்தாள் தூக்காதிருந்தாடுகின்றவா என்? என்பது ஸ்ரீலஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் அருளிய திருவாரூர் நான்மணி மாலையில் 18வது திருப்பாடல். விண்ணுலகத்து தேவர்கள் தம் அன்பாகிய விருந்தை பெற்று திளைத்து ஆடுகின்ற திருவாரூரில் வீற்றிருந்தருளும் பெருமானே, உம்முடைய மென்மையான மலர் போன்ற திருவடியை தூக்கி நின்று ஆடாது இருந்து கொண்டே ஆடுகின்றீரே, ஏன்? ஒருவேளை முன்னர் திருமால் உமது திருவடியை காணாது வருந்தினார், இப்பொழுது கால் தூக்கி ஆட அவர் கண்டேன் என்று கூறிவிடுவாரோ என்று எண்ணியதனால் கால் தூக்கி ஆடாத நிலையை கடைபிடித்தீரோ? இல்லை, தென்புலத்தார்களுக்குத் தலைவனான யமன் முன்பு அகந்தை வயப்பட உமது திருவடியால் உதையுண்டான் அல்லவா? இப்பொழுது கால் தூக்க அதனைக் கண்டு அவன் அஞ்சுவான் என்று எண்ணியதனால் கால் தூக்கி ஆடாத நிலையை கடைபிடித்தீரோ? யாது காரணம் நீர் இருந்து ஆடுவதற்கு? கூறுவீராக என்கின்றார். திருவாரூரில் கோயில் கொண்டுள்ள தியாகராச பெருமான் ஆடும் திருநடனத்திற்கு அஜபா நடனம் என்று பெயர். இந்த நடனத்தை இருந்து ஆடுதலால் இறைவன் இருந்தாடும் அழகர் என திருநாமம் பெற்றார். இவர்தம் திருப்பாதங்களில் மார்கழி திருவாதிரையில் இடது திருப்பாதத்தையும் பங்குனி உத்திரத்தில் வலது திருப்பாதத்தையும் சிறப்பாக கண்டு வணங்க இயலும். திருச்சிற்றம்பலம்.